Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னன்னு நம்ம பார்க்கலாமா? இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா, இல்லை நீங்கள் டெலிவரிக்காக காத்திருக்கீங்களா, ஒரு வாரம் தான் இருக்கா, இல்லை ஒரு நாள் தான் இருக்கா அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப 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 பயனுள்ள ஒரு தகவல் தான். என்னோட நான் நான் பர்சனலாக அனுபவித்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். டெலிவரினாலே என்னங்க, ஒன்று நார்மல் டெலிவரி இல்லைன்னா சி செக்ஷன், ரெண்டு தான் இருக்கும். நார்மல் டெலிவரிக்கும் சி செக்ஷனுக்கும் ஒரு காமனான ஒரு விஷயம், அது லாஸ்ட்டாக நான் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன், அது என்ன தகவல்னு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, எனக்கு சி செக்ஷன் தான் ஆச்சு. அது அதில் என்ன நான் அனுபவித்தேன் அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து ப்ரிகாஷனாக முன்னாடியே என்ன பண்ணலாம், அதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக நான் சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டெலிவரி கூட எனக்கு சி செக்ஷன் தான் ஆச்சுங்க. எனக்கு ஃபஸ்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த சி செக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் மேலேயே தையல் போடுவாங்க, தையல். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்லாம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ரெண்டு நாளே வந்து நீங்கள் பாத் எடுத்துக்கோங்க, குளிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. குளிக்கும் போது கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த தையல் மேலே அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க சொன்னாங்க. ஓ காட் கிரேஸ்ங்க, எதுவும் ஆகலை, நல்லபடியாக எந்த சீல் எதுவுமே வைக்கலை. ஓகே, நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டேன் வீட்டுக்கு. இப்போது ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ செகண்ட் பேபி எனக்கு டெலிவரி ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்லாம் எனக்கு ஒட்டிட்டாங்க. இப்போ பாத் நம்ம வந்து படுக்கிற விதம்னு ஒன்று இருக்குங்க, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. அதில் ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கேப் வந்துடுச்சு போல இருக்குது. அது எனக்கு நானும் பார்க்கல. நான் மறுநாளே வந்து குளியல் எடுத்துட்டேன். எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் வந்து உள்ளே வந்து தண்ணி போயிருக்கு. அதை நான் நானும் கவனிக்கவே இல்லைங்க. ஏன்னா அது அட்லீஸ்ட் அந்த ஓர சைடையாவது நான் கோகோனட் ஆயிலாவது அப்ளை பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் அப்படியே நான் குளியல் எடுத்துட்டேன். பார்த்தா உள்ளே வந்து ஒரு ட்ராப்ஸ் போயிடுச்சு. வாட்டர் ப்ரூஃப் தானே சொல்லிட்டு அந்த அந்த இதுலேயே நான் விட்டுட்டேன். ஒரு ஒரு ஒன் வீக் அவங்க, அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிட்டு ஒன் வீக் அப்புறம் ரிவ்யூ வர சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ நான் போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு நான் சொன்னேன். டாக்டர் செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடம் ரணமாக இருக்குது, பட் சீல் இப்போதைக்கு வைக்கலை, நம்ம வந்து இன்னும் ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் என்னன்னு பார்ப்போம், இதே இதோட அதிகமாக பெயின் இருந்தால் நீ முன்னாடியே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். ஓகே டாக்டர் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்தாங்க, பெயின் கில்லரு. நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தா ஒரு ஒன் வீக் அப்புறம் நான் திருப்பியும் போனேன். போகும்போது எனக்கே ஒரு ஃபீல் ஆச்சுங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துல தண்ணி வந்தால் நமக்கு அந்த ஒரு மாதிரி லைட்டாக பபிள்ஸ் மாதிரி இருந்துச்சு, சின்னதாக இருந்தது. அது எனக்கே தெரிஞ்சுது, ஓகே சீல் தான் வச்சிடுச்சுன்னு எனக்கே நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனேன். போயிட்டு டாக்டரும் சொன்னாங்க லைட்டாக இருக்குது, ஜீரோ அதாவது பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அந்த அந்த அளவுக்கு தான் எனக்கு சீல் இருக்குன்னு சொன்னாங்க.
இது ஒன்றும் இல்லை, நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி உட்கார சொன்னாங்க. ப போய் படுத்துட்டு அந்த எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊசி அது அப்படியே ராவாக எடுத்தாங்கங்க. அப்பா சரியான பெயின், அது என்னால் சொல்லவே முடியல. நம்ம குழந்தை பெறத்துக்கு டெலிவரிக்கு போகும்போது கூட அந்த சி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியா கொடுத்துருவாங்க. எனக்கு அந்த பெயின் அப்போ தெரியல. அதுக்கப்புறம் நமக்கு அந்த பெயின் இருக்கும், அது வந்து எல்லாருக்கும் அது இருக்கிறதாங்க, அது தெரியல. ஆனால் இது வந்து ராவா அந்த ஊசியை வச்சு அந்த சீலை வந்து அது உள்ளே இழுப்பாங்க. ஐயோயோயோ அந்த பெயின் என்னால் எப்படி சொல்றதுனே தெரியல. நான் கத்தனதில் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன்லேருந்து ஆளுங்களே வெளியே உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நான் கத்தனேன். அவ்வளோ பெயினுங்க. அந்த பெயினை நீங்கள் அனுபவிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு இந்த தகவலை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கும் ஒருவேளை சி செக்ஷனோ அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தயவு செய்து பாத் எடுக்கவே எடுக்காதீங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து டெலிவரி அதாவது டிஸ்சார்ஜ் ஆன உடனே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரிவ்யூ வர சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ போய் பார்த்து டாக்டர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்போ கூட நீங்கள் வீட்டுக்கு அந்த வந்து வாட்டர் ப்ரூஃப் எடுத்துட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு கோகனட் ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் குளியல் எடுத்துக்கோங்க, பாத் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமே வராது, உள்ள தண்ணி எதுவுமே போகாது, எதுவுமே வாய்ப்பே கிடையாதுங்க. நான் பண்ண அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. நம்ம சொன்னாங்க நம்மளும் செஞ்சுட்டோம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுட தண்ணியை வச்சு உடம்ப தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு ஏழு நாள் நம்ம தொடச்சி எடுக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. ஆனால் அந்த வலி அனுபவிக்கிறதுக்கு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஐயோ அது என்னால் சொல்லவே முடியல. அது இப்போ சொல்லும் போது கூட அதை நினச்சா அது கண்ணில் அந்த வ அந்த வலி வந்து நிற்கிது. எனக்கு எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. தயவு செய்து அந்த ஏழு நாளும் நீங்கள் நீங்கள் சுட தண்ணி வச்சு வீட்டிலேயே உடம்ப தொடச்சிக்கோங்க. குளிக்கவே குளிக்காதீங்க. அப்படி குளிக்கிறதுனும் அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக மேலே கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த நம்ம த எண்ணெய் அப்ளை பண்ணால் அந்த தண்ணி உள்ளே போகாது, அதுக்காக சொன்னேன். பட்டு குளியலை வந்து தவிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னோட பர்சனலாக அனுபவிச்சதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன், நார்மல் டெலிவரி இருந்தாலும் சரி சி செக்ஷனாக இருந்தாலும் சரி, ஒன்று காமனாக சொல்கிறேன். நார்மல் டெலிவரிக்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ ஸ்டிச்சஸ் போடுவாங்க. அவங்களும் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்கள் குளியல் எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்த அந்த தையலில் கோகோனட் ஆயிலை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் அந்த தண்ணி மேலே படாது, உள்ள அந்த தையல் உள்ளே போகாது. அதுக்காக நான் சொல்கிறேன். என்னோட நான் நான் அனுபவிச்ச அந்த வலியை நீங்கள் அனுபவிக்க கூடாதுங்க. அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.